மாலை வணக்கம் மக்களே, Star Sports Tamil நேர்களே, கபடி ரசிகர்களே. இன்றைய போட்டிகள் உங்களுக்காக Puneri Paltan U P Yoddhas in action Greater நொய்டால பார்க்க போறோம். Puneri Paltan versus U P Yoddhas. தொடர்ச்சியாக மூணு ஆட்டங்கள்ல வெற்றி சுவைக்காத டிஃபெண்டிங் சாம்பியன்ஸ் Puneri Paltan ஒரு பக்கம் இருக்கும் பொழுது, தொடர்ச்சியான நாலு தோல்விகளுக்கு அப்புறம் ஒரு வெற்றியை பெற்று களத்துல இறங்குற யூபி யோதாஸ் மறுபக்கம். ஆரஞ்சு ஜெர்சியில புனேரி பல்டனை பாக்குறீங்க, ஒயிட் அண்ட் ஆரஞ்சு ஜெர்சியில யூபி யோதாஸ் இருக்காங்க. டாஸை ஜெயிச்ச யூபி யோதாஸ் முதல் ரேடுக்கு உள்ள வந்திருக்கிறது புனேரி பல்டன் அணி. இரண்டு அணிகளின் பயிற்சியாளர்கள் Jasveer Singh of U P Yoddhas and B C Ramesh of Puneri Paltan. Because defending சாம்பியன்ஸா இருந்தாலும் இந்த சீசன்ல ஒரு மிகப்பெரிய சேலஞ்ச் அப்படின்றது அஸ்லம் இனாம்தார் இல்லாதது. பட் இங்க டிஃபென்ஸ்ல முதல் பாயிண்ட் எடுத்திருக்காங்க புனேரி பல்டன் அணி.
Raider out.
டாக்கிள்ல first point for Pune.
One point Puneri Paltan.
Young raiders அது ஒரு அஜித் உள்ள இருக்கும்போது அவர் அனுப்பி பாயிண்ட்ஸுக்கு ட்ரை பண்ண சொல்லணும். இங்க டாக்கிள் இரண்டாவது பாயிண்ட் ஜஸ்ட் அபவுட். பவானி ராஜ்பூத்தோட height பயன்படுத்தி மிட்லைனை தாண்டி விரல் வைக்க நினைச்சாரு.
Raider out. One point Puneri Paltan.
பட் டாக்கிள்ல மற்றும் ஒரு பாயிண்ட் பூனேயோட டிஃபென்ஸ் கை ஓங்கி இருக்கு ஆரம்பத்திலேயே.
இந்த ஒரு டிஃபென்ஸோட வெறி தான் நம்ம ப- கடைசி மூணு போட்டியில பார்க்க முடியல.
Raid.
ஆனா இப்ப தரமா திரும்பி வந்திருக்காங்க.
Do or die raid Puneri Paltan.
What a start. Puneri வந்து சாம்பியன் டீம் எப்படி டிஃபெண்டிங் சாம்பியன்ஸ் ஆடிட்டு இருந்தாங்களோ அந்த மாதிரி இன்னைக்கு ஒரு பெர்ஃபார்மன்ஸ் ஆரம்பிச்சிருக்காங்க. பட் இங்க முதல் பாயிண்ட் வந்திருக்கா? ரொம்ப கான்பிடண்டா இருக்காரு. எஸ், வந்திருக்குங்க. பங்கஜ் Mohite
One point Puneri Paltan. Number twelve out. Wait, wait.
அருமையான ஹேண்ட் டச் ரெய்டுல முதல் பாயிண்ட் பங்கஜ் மோஹித்தேக்கு.
ஒரு புத்துணர்ச்சியோட வந்து பாயிண்ட் எடுப்பாரா?
மூணு பேர் இருக்கும்போது இந்த மாதிரி நடக்கலாம். ரேடர் டீப்பா போக நினைக்கிற சமயத்துல அந்த இடத்துல வழுக்கி விழுந்து tackle ஆயிருக்காரு Pankaj Mohite.
Raider out. Super tackle. Two point U P Yoddhas.
So U P Yoddhas அவங்களோட அக்கௌண்ட் ஓபன் பண்ணியிருக்காங்க ராஃப் சூப்பர் டாக்கிள் மூலமாக. இரண்டு புள்ளிகள் கிடைக்கும் யூபி யோதாஸுக்கு.
வழுக்கி விட்டதுல ஒரு லாபம், அதுல ரெண்டு புள்ளியா வந்திருக்கிறது, அதை விட டபுள் லாபம்.
ஹிதேஷ் அண்ட் சுமித் என்ன செய்ய போறாங்க? ஜெர்சி நம்பர் டென் போட்ட சுமித்தை மட்டும் கவனிங்க, கவர் பண்ணக்கூடிய வாய்ப்பு அவருக்கு. ஏன்னா அதை தான் பண்ணியிருக்காரு. பர்ஃபெக்டா எஸ்கேப் ஆகி போற சமயத்துல சூழ்ந்து டாக்கிள் பண்ணியிருக்காங்க ஆகாஷ் ஷிண்டே பெஞ்சில்.
Raider out. One point U P Yoddhas.
ஆகாஷ் ஷிண்டே இது வரைக்கும் பாயிண்ட் எடுக்கலைங்க. டபுள் தை ஹோல்ட் பியூட்டிஃபுல்லா மடக்கி போட்டிருக்காங்க. யூபியோட டிஃபென்ஸுமே முழிச்சிருச்சு அப்படின்னு தான் சொல்லணும்.
தொடர்ந்து பரத் தான் வராரு. இதுக்கு முன்னாடி ஒரு எம்டி ரேட், அதனால இங்க ஒரு போனஸ்க்கான முயற்சி போடுவாரா போடலானா இந்த மாதிரி அவுட் ஆயிடலாம். அவுட் ஆயிருக்காரு.
Raider out.
பூனேயோட டிஃபென்ஸ் மீண்டும் ஒரு முறை கை ஓங்கி இருக்கு Bharat பெஞ்சில்.
One point Puneri Paltan.
மூணு பாயிண்ட் வித்தியாசமா லீட் அதிகரிக்கிறது பூனேக்கு சாதகமாக. யூபி யோதாஸ் இந்த மேட்ச்ல அக்கௌண்ட் ஓபன் பண்ணதே இந்த மாதிரி சூப்பர் டேக்கிள் சிச்சுவேஷன்ல பங்கஜ் உள்ள வந்து பங்கஜ் அவுட் ஆயிதான் அதை தக்க வைக்கிறாங்க. சூப்பர் டேக்கிள் சிச்சுவேஷன்ல பங்கஜ் போக கூடாது அப்படின்ற ஒரு டிராமா தான் போட்டு காட்டுறாங்க நினைக்கிறேன். ஏன்னா பங்கஜ் வந்தா நாங்க இந்த மாதிரி மடக்குவோம்.
Wait.
பங்கஜ் தேடி போய் மாட்ட மாதிரியே இருந்ததுங்க. ஆனா அந்த டேக்கிளோட ஆக்ரோஷம் பாருங்க, அவரை மடக்குனதுக்கு அப்புறம் பின்னி திருப்பி இருக்காங்க.
Raider first out of bound. Raider first out of bound. You first out of bound.
ஏங்க, அவரை தொட்டதுக்கு அப்புறம் எங்க எந்த Side open இருக்குல்ல பார்த்துட்டு ஓடி இருக்கணும்.
Raider first out of bound. नहीं नहीं first out of bound.
ஓடினதுக்கு அப்புறம் திரும்பி பார்த்திருக்காரு.
இங்கதான் கொஞ்சம் வித்தியாசமா யோசிக்கலாமோ? Super tackle situation Ajith போட்டுமே, அதுதான் Confirmation வந்தாச்சு, எந்த சந்தேகமும் வேணாம்.
Raider out, super tackle, two point, U P Yoddhas.
ராப் சூப்பர் டேக்கிள் நிகழ்ந்திருக்கு. யூபி யோதாச பொறுத்தளவு பவானி ராஜ்புத் உள்ள வந்திருக்காரு. சுஷீலுக்கு ஒரு ஓய்வு. நான் ரீச் பாருங்க, பவானி ராஜ்புத் டால் ரேடர், மிட்லைனுக்கு பக்கத்திலே கால் ஓங்கனா இந்த மாதிரி பாயிண்ட் ஈஸி எடுத்துடலாம். எடுத்திருக்காங்க. ஆல் அவுட் தருவாயில் இருந்த அணி ஆல் அவுட்டை நிகழ்த்தி காட்டியிருக்காங்க. டிஃபெண்டிங் சாம்பியன்ஸ் முதல் ஆல் அவுட்டை சந்திக்கிறாங்க இந்த மேட்ச்ல.
One point, U P Yoddhas, number twenty out.
What a performance.
சரியான வைப் அவுட் பண்ணிருக்காங்க.
Substitution, Puneri Paltan.
பியூட்டிஃபுல்லா நிகழ்த்தி இருக்காரு பவானி ராஜ்புத். சாலிடான ஒரு kick வர்ற Gaurav கத்ரியும் பார்த்து தப்பிச்சு போயிருக்காரு.
eighteen out, seventeen.
So two minutes இந்த ஹாஃப்ல பரத் உள்ள போனஸ்க்கான வாய்ப்பு இருக்கு. ஆல் அவுட் ஆன அணி ஆல் இன் ஆயிருக்காங்க. ஏழு பேருமே உள்ள வந்திருக்காங்க. உள்ள வந்து ஒரு ஒரு வேகத்தை காட்டுறாங்க.
Raider out.
டிஃபென்ஸ்ல மறுபடியும் ஒரு point. Jersey number five Vaibhav Kamble, அவர் தான் அந்த டாக்கிள் இனிஷியேட் பண்ணவர்.
One point, Puneri Paltan.
அஜித் கையில நிறைய ரெஸ்பான்சிபிலிட்டி இருக்கு, அதை கண்டிப்பா பூர்த்தி செய்யணும்.
அருமையான பிளேயருங்க, ஜெய்ப்பூருக்கெல்லாம் வெற்றி வாங்கி கொடுத்தவர். அந்த ஒரு விஷயம் தான் இங்க கொண்டு வந்திருக்காரு.
Raider save, two point, Puneri Paltan, no bonus. Number twelve and three.
ஒன்னு இல்ல ரெண்டு மல்டிபிள் பாயிண்ட்ஸ் இந்த மேட்ச்ல முதல் முறையாக அஜித் எடுத்திருக்காரு. ஆறாவது ரேட்ல இப்போதைக்கு மூணு பாயிண்ட் அஜித்துக்கு.
இந்த ஒரு ரெய்ட்ல மட்டுமே அவருக்கு எக்கச்சக்க கான்பிடன்ஸ் கிடைக்கும். ரெண்டு புள்ளியோட திரும்ப போறாரு. அந்த எஸ்கேப் அப்படிங்கிற ஸ்கில்ல இன்னும் நிறைய பயன்படுத்தணும் அப்படின்னு எதிர்பார்க்கிறோம்.
ஏன்னா இப்ப ரேடிங்ல ஒரு பிரச்சனை அப்படின் போது உங்களோட ஃபுல் ரேடிங் யூனிட்டை நீங்க இறக்கலைன்னா மேபி அதுல வேற காரணங்கள் இருக்கலாம். மேபி not fully match ஃபிட்டா கூட இருக்கலாம்.
ஒரு சில மேட்சஸ்ல வந்து தவறுகள் பார்த்தா, ஆனா இப்போ ஹாஃப் டைம் வந்தாச்சுங்க.
Half time, change the court.
அந்த ஹாஃப் டைம்ல நீங்க பாத்தீங்கன்னா யூபி யோதாஸ் பதினாறு, Puneri Paltan பதினாலு புள்ளி எடுத்து ஜஸ்ட் ரெண்டே பாயிண்ட்ல பின்தாங்கி இருக்காங்க. ஏகப்பட்ட சேஞ்சஸ் வர்றதுக்கான வாய்ப்பு இருக்கு. அடுத்த ஹாஃப்ல நம்ம பார்ப்போம். போட்டி நம்பர் அறுபத்தி மூணு நேரலை from Noida.
Yeah, Puneri Paltan fourteen, U P Yoddha sixteen. Escape பண்ணக்கூடிய ஒரு பிளேயர். எந்த டிஃபெண்டர் தவறு செஞ்சாலும் அந்த டிஃபெண்டர் கிட்ட தப்பிச்சு போலாம் நினைப்பாரு. ஆனா இங்க தவறு செய்யாம செயின்ல அந்த டுக்கிய கடிச்சு பர்ஃபெக்டான Tackle.
Raider out.
So main ரைடரான Ajith பெஞ்சில் யூபி யோதாஸுக்கு டாக்கிள்ல மற்றும் ஒரு பாயிண்ட்.
One point, U P Yoddhas.
கரெக்டான பொசிஷனுக்கு வரல. பிளஸ் டைமும் போயிட்டு இருந்துச்சு. உங்களுக்கு எட்டு செகண்டா இருந்துச்சு அவர் எஸ்கேப் ஆக நினைக்கிறப்போ. விஷ்ணு ப்ரீ மேட்ச் சொல்ல சொன்னீங்க டுப்கி எப்படிலாம் இப்போ கட் பண்றாங்கன்னு.
இது நல்லா இருக்கு மக்களே. ஹேஷ்டாக் பாமோதி பாருல நீங்க ஒரு கிரிக்கெட்டர் செவன் கபடி களத்துல யாரு விளையாட நல்லா இருக்கும் அப்படின்னு நீங்க போடுங்க.
டேவிட் வார்னர் நல்லா டேஷ் பண்ணுவாருன்னு நினைக்கிறேன் டிஃபென்ஸ்ல.
கரெக்ட், சூப்பரா சொன்னீங்க. டூ ஆர் டை நாலாவது முறை சக்சஸ். நாலு டூ ஆர் டை சந்திச்ச UP Yoddhas நாலு முறையும் சக்சஸோட வராங்க.
One point, U P Yoddhas. Number eighteen out.
Bhavani Rajput தெரிச்சிருக்காரு இன்னைக்கு.
வெளியே போறாரு மோஹித் வருத்தத்தோட. டீப்பா போய் நின்னாரு. அதுக்கப்புறம் பிடிக்க வருவாங்கன்னு தெரியும். பேக் ஹோல்ட்ல இருந்து நல்ல எஸ்கேப் ஸ்பீடு இருந்துச்சு பவானி கிட்ட.
எஸ்பெஷலி போனஸ் இல்லாத சமயத்துல இப்படி இவ்வளவு பாயிண்ட்ஸ் விட்டு கொடுக்குறாங்கன்னு புரியல. இங்க போனஸ் இருக்கு பங்கஜ் மொஹிதேக்கு. அதெல்லாம் எனக்கு எதுக்கு, Multiple பாயிண்ட்ஸோட தான் வரப்போறேன்ற வெறி அந்த ரேட்ல தெரிஞ்சது.
Raider safe. Two points Puneri Paltan. Number forty-four.
Ganga Ram out, கூடயே ஆஷு சிங்.
Three.
ஸோ ரெண்டு பிளேயர்ஸ் பெஞ்சில்.
லீடு பெருசா போயிருமோன்னு நினைக்கிறப்ப பூனே இன்னொரு முறை ஒரு மினி கம்பேக் பண்றாங்க. பங்கஜ் மோஹித்தேவை தள்ள பார்த்தாங்க, அந்த அளவுக்கு பலம் பத்தல.
யா, மல்டிபிள் பாயிண்ட்ஸ் இதுதான் தேவை. பூனே மேட்ச் ஜெயிக்கணும்னா மல்டிபிள் பாயிண்ட்ஸ் எடுக்கணும். Puneri Paltan ஒரு தோல்விக்கு அப்புறம் இந்த ஆட்டம் ஆட வரும்பொழுது யூபி யோதாஸ் அகேன்ஸ்ட் தெலுங்கு டைட்டன்ஸ் ஒரு வெற்றியை பெற்று வராங்க. இங்க டூ ஆர் டை, ஒவ்வொரு டூ ஆர் டைலையும் சக்சஸ் கிடைச்ச பவானி ராஜ்புத் அவர் தான் வந்திருக்காரு. இந்த மாதிரி சக்சஸ் இல்ல, முதல் முறையாக டூ ஆர் டை ரைட்ல அவுட் ஆயிருக்கிறது Bhavani Rajput for the first time இந்த ஆட்டத்துல.
Raider out.
Puneri Paltan மறுபடியும் லீட்ல.
One point Puneri Paltan.
சூப்பர் லெஃப்ட் கார்னர் பொசிஷன்ல இருந்து பேக் ஹோல்ட் எக்ஸலண்டா போட்டிருக்காரு அண்ட் பர்ஃபெக்டா tackle assist as well.
All out நோக்கி காத்துக்கிட்டு இருக்காங்க யூபி யோதாஸ். கேஷவ் குமார் மாட்டிக்கிட்டாரு மாட்டிக்கிட்டாரு. அட்லீஸ்ட் போனஸ் ஆவது கிடைச்சிச்சா?
Raider out. Bonus point U P Yoddhas.
Bonus நிச்சயமா கொடுத்திருக்காங்க, but all அவுட்டை நிகழ்த்தி இருக்காங்க பூனே அணி.
All out. One plus two three points Puneri Paltan. All in U P Yoddhas.
all அவுட்டை தழுவட அணி புனேரி பல்டன் இப்போதைக்கு ஆட்டத்தோட அருமையான தருணத்துல ஆல் அவுட்டை நிகழ்த்தி ஒரு பெரிய லீட் எடுத்திருக்காங்க.
முழு நேரம் கிட்டத்தட்ட செலவழிச்சுட்டு தான் போனாரு அஜித். இந்த தடவையும் அதே தான் யுக்தியா இருக்கும்.
இந்த மாதிரியான சமயத்துல போனஸ் வாய்ப்பு இருக்குன்னா அதை நீங்க பயன்படுத்தணும் முத்து. அதான், ஏன்னா அங்கதான் வந்து அஜித் வந்து ஒரு தவறு செய்யறாரோன்னு தோணுது. எஸ்பெஷலி ஆட்டத்தோட மிக முக்கியமான தருணத்தை இங்க டுப்கி போட்டிருக்காரு பர்ஃபெக்டா.
Raider safe. One point Puneri Paltan.
தனி ஆளா டாக்கிள் பண்ண நினைச்ச கங்காராம Out பண்ணி பாயிண்டோட போயிருக்காரு.
Number three out.
இதுக்கு முன்னாடி அவர் டுக்கி போடுறப்பெல்லாம் செயின் டேக்கிள் வச்சிருந்தாங்க. இந்த தடவை தனியா வந்தாரு கங்காராம்.
Raid.
எக்ஸாக்டா தான் நடந்தது. ஏன்னா கங்காராம் அந்த இடத்துல இன்னொரு டிஃபெண்டரோட சேர்ந்து அந்த டாக்கிள் ட்ரை பண்ணியிருந்தா கூட சக்சஸ் கிடைச்சிருந்திருக்கலாம்.
அந்த மாதிரி எங்க போறாருன்னே தெரியல. தங்க சக்கரம் மாதிரி பண்றாரு. ஆங்கிள் ஹோல்ட், பலமான ஆங்கிள் ஹோல்ட். பாயிண்ட் கிடைச்சிருச்சுன்னு நினைக்கிறேன்.
Raider out.
ரேடர் தான் அவுட். எஸ்,
பர்ஃபெக்ட்டுங்க. ஆங்கிள் ஹோல்ட் செமையான execution.
One point Puneri Paltan. Yes please.
மூணு நிமிஷம் பாக்கி இருக்கும்போது அந்த ஆங்கிள் ஹோல்ட் பர்ஃபெக்டா வந்திருக்கு. அண்ட் அபினேஷோட assist tackle as well.
Do or die raid Puneri Paltan.
Puneri பல்டனுக்கு point எடுத்தே ஆகணுன்ற கட்டாயம். டூ ஆர்டையில பாயிண்ட் எடுத்தே ஆகணும். போனஸ் இருக்கு. ஒரு ஹைலைன் டிஃபென்ஸ் விளையாடுறாங்க. பங்கஜ் மோஹித்தே உள்ள தொடர்ச்சியாக ரெய்ட்ஸ்ல பாயிண்ட் எடுத்தவர்.
ஆனா ரெஸ்பான்சிபிலிட்டி எடுக்கிறாரு பாருங்களேன். டூ ஆர் டைனா நான் வரேன்னு சொல்லிட்டு வந்திருக்காரு. ஃபர்ஸ்ட் ஹாஃப்ல சக்சஸ் இல்லைனாலும் செகண்ட் ஹாஃப்ல டூ ஆர் டைல கலக்குறாரு.
Raider safe. One point Puneri Paltan.
மறுபடியும் பரத் தான் out.
Number one out.
ஒரு இன் பிளேயராக நீங்க அந்த ஆங்கிள் ஹோல்டுக்கு போகணுமா வேணாமான்ற அந்த குழப்பத்திலே பாயிண்ட் இழந்திருக்காரு. இங்க டேஷ் நிகழ்ந்திருக்கா. Yes, Abinesh Natarajan in form. Cover டிஃபெண்டரான அபினேஷோட கெத்த, அவரோட ஸ்ட்ரென்த்தை அங்க நம்ம பார்த்தோம்.
Wait, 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 please.
முக்கியமான பாயிண்டா இருக்கலாம். ஏன்னா ஒன்றரை நிமிஷம் தான் இருக்கு இந்த போட்டியில. ரெய்ட் சக்சஸ்ஃபுல்ன்றாங்கன்றனால ரிவ்யூ கேட்க போறாங்களா இவங்க?
Raider safe. Two points.
U P Yoddhas.
Two points Vishnu.
இல்ல, corner player and cover player ரெண்டு பிளேயர் மேலேயும் டச் இருக்கு அப்படின்னு சொல்லி ரெஃப்ரியோட டிசிஷன். நிச்சயமா அதை சேலஞ்ச் பண்ணலாம் Puneri Paltan.
Raider out. Decision raider safe two points. Please review.
Okay sir.
நடந்தது என்ன? ஆரம்பத்துல இவரு நிச்சயமா இவர் மேல டச், அது இவரே டச் பண்ணியிருக்காரு மோஹித். அப்புறம் Abinesh Natarajan dash lobby through நீங்க ஏர்ல இருந்தா கூட கன்சிடர் பண்ணுவாங்க. பட் எனக்கு தெரிஞ்சு இப்ப நான் இப்ப பாக்குறது வந்து மிட் லைன் தாண்டி போயிருக்கா? கிடையாது, லைன்ல தான் இருக்கு.
பூத கண்ணாடி வச்சு பார்த்தாலும் க்ளோஸா தான் தெரியுது. ஆன்ஃபீல்ட் டெசிஷன் ரெண்டு point.
Yes. Okay. Review unsuccessful. Raider safe two points U P Yoddhas.
Reviews unsuccessful வந்திருக்கு. அதாவது அவரோட விரல் மிட் லைன் தாண்டி போயிருக்குன்றது தான் நடுவரோட கால். புனேரி பல்டன் ப்ரெஷர்ல போயிருவாங்க. என்ன நடக்க போகுது?
கடைசி நிமிஷத்துக்குள்ள வந்தாச்சு. பவானி ஒரு பாயிண்ட் பின்தங்கிய நிலையில இருக்காரு. அவுட் ஆனா ரெண்டு பாயிண்ட் லீடு வந்துரும். மறுபடியும் point.
Raider safe. One point U P Yoddhas.
Bhavani Equaliser எடுத்துட்டு வந்தாச்சு.
Number twenty-two out.
Dash வேலைக்காகல. இப்ப பிரஷர் புனேரி பல்டன் மேல. Twenty nine all.
Yeah, this is interesting. At least ஒரு போனஸ் ட்ரை பண்ணலாம். போனஸுக்கு ட்ரை பண்ணுவாரா பங்கஜ் மோஹித்? ஏன்னா அவரு நல்ல ஃபார்ம்ல ஆடிக்கிட்டு இருக்காரு. போனஸுக்கு ட்ரை பண்ணலாம். ஆனா போனஸுக்கு அனுமதிக்காம ஒரு ஹைலைன் டிஃபென்ஸ் ஆடுறாங்க. இப்போதைக்கு யூபி யோதாஸோட கைதா ஆகுது. இது ஒரு கடைசி ரைடா இருக்கலாம். ஓகே, இப்போதைக்கு சூப்பர் டேக்கில் நம்மளும் அவுட் ஆக வேணாம் அப்படின்ற ஒரு தீர்ப்பு. அதாவது யூபி யோதாஸுமே டைக்கு தான் காட்டுறாங்க. அதுதாங்க இப்ப என்னன்னா அவங்க டூ அதுதான் அதுதான் சொல்றேன், இவங்க வெற்றிக்கு போகலாம்.
இவங்களும் டை காட்டுறாங்க.
யூபி யோதாஸ் பக்கம் அந்த மொமெண்டம் இருக்கு. ஆனா டை போதும்.
Match over.
அந்த மூணு பாயிண்ட்ல இந்த ஆட்டம் முடியுது. யூபி யோதாஸ் அண்ட் புனேரி பல்டனோட இந்த மோதல் ரொம்ப க்ளோஸா போகும் அப்படின்னு நம்ம எதிர்பார்த்ததுதான். ஆனா இவ்வளவு க்ளோஸா போய் ஒரு டைல முடியும் அப்படின்னு எதிர்பார்க்கல.
வெல் டன் விஷ்ணு. நீங்க ஒரு பாயிண்ட் வித்தியாசம் இருக்கும். நீங்க கடைசியில கொஞ்சம் ட்ரை பண்ணிருக்கலாம். ஆனா டை போதும் அப்படின்னு நினைச்சாங்க யூபி யோதாஸ். அந்த ரிசல்ட் பூனேக்கும் ஹாப்பி. பூனேக்கு இந்த வருஷம் மூணாவது டை. எல்லாம் வெறும் டையே வாங்கிட்டு இருந்தா பேண்ட் சட்டெல்லாம் எப்ப வாங்குறது?
புனேரி பல்டன் கிடையாது, Puneri Titan. Twenty nine twenty nine அப்படின்ற ஸ்கோர்ல முடிஞ்சிருக்கு. லாஸ்ட் த்ரீ கேம்ஸ்ல பூனேயோட இது செகண்ட் டை. ஸோ இது ஒரு பேட்டர்னா மாறுதா டிஃபெண்டிங் சாம்பியன்ஸுக்கு?